This video sponsor by BuyMote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்கும். இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். பொங்கல் பரிசு தொகுப்பு ஆயிரம் வழங்கப்படாதது ஏன்? வந்து விழுந்த கேள்வி. தங்கம் தென்னரசு விளக்கம். தமிழ்நாடு அரசு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும். இந்தாண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த அறிவிப்பு சமீபத்தில் வெளியானது. வழக்கமாக பொங்கல் பரிசு தொகுப்பில் ஆயிரம் வழங்கப்படும் நிலையில் இந்த முறை ரொக்கம் குறித்து அறிவிப்பு இல்லை. இது தொடர்பாக பலரும் கேள்வி எழுப்பிய நிலையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு இது குறித்து விளக்கமளித்துள்ளார்.கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு வழங்கப்படும். அதன்படி இந்தாண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த அறிவிப்பு சமீபத்தில் வெளியானது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பில், இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும். இதன் மூலம் மொத்தம் இரண்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது நாலு ஐந்து எட்டு ஐந்து அரிசி குடும்பதாரர்களுக்கு இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தார்களுக்கும் பயன்பெறுவார்கள் என்று அறிவித்துள்ளனர் என்று கூறப்பட்டு இருந்தது. வழக்கமாக பொங்கல் பரிசு தொகுப்பில் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் நிலையில் இந்த முறை ரொக்கம் குறித்து அறிவிப்பு இல்லை. இது தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்பி வரும் நிலையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ளார். அதாவது, கடந்தாண்டு இயற்கை பேரிடர்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்காத நிலையில் தமிழக அரசே தனது சொந்த நிதியை பயன்படுத்துவதாகவும் இதனால் கடுமையான நிதி சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக அமைச்சர் தங்கம் தென்னரசு மேலும் கூறுகையில், முதல்வர் ஸ்டாலின் உத்தரவின்படி இந்தாண்டு பொங்கல் தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு சுமார் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நான் மக்களிடம் ஒரு விஷயத்தை முக்கியமாக சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இந்தாண்டு நாம் இரு முக்கிய இயற்கை பாதிப்புகளை சந்தித்தோம். மிக்ஜாம் புயலால் காரணமாக சென்னை உட்பட வட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு பெய்த மழையால் தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டது.
தமிழக அரசு ரூபாய் இரண்டாயிரம் கோடி வரை செலவு செய்துள்ளது. பேரிடர் பாதிப்புகளை சமாளிக்க நாம் மத்திய அரசிடம் இருந்து நிதி கோரியிருந்தோம். நாம் சுமார் முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் நிதி கோரியிருந்தோம். ஆனால் நமக்கு பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து இதுவரை இருநூற்று எழுபத்தாறு கோடி ரூபாய் மட்டுமே வந்துள்ளது. மத்திய அரசிடம் நாம் அதிக நிதி கோரினாலும் கூட சொற்ப தொகையே கிடைக்கிறது. இருப்பினும் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக நிதி சுமையை தமிழக அரசே ஏற்றது. நிச்சயமாக வரும் காலங்களில் நிதிநிலை சீராகும். இதனால் நல்ல சூழல் விரைவில் ஏற்படும் என்றார். மேலும் தமிழக அரசு சார்பில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் வழங்கப்பட்டு வரும் நிலையில் அதை பொங்கல் பண்டிகைக்கு முன்பே வழங்குவதாக தொடர்பாக பரிசீலித்து வருவதாக அவர் தெரிவித்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.